தண்ணியை ஒரு 100 மரத்துக்கான மிக்சிங்க்கோசரம் இதை பிடிச்சு வைத்துள்ளோம். Agri humic, agri 82, nanotech, mass இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து ஒரு மரத்துக்கு 2 லிட்டர் வீதம் 100 மரத்துக்கு தற்போது கொடுக்க போகிறோம். கொடுத்த பிறகு ஒரு 44 5 நாள் கழிச்சு மரத்தை பார்த்தீங்கன்னா அது ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். அது கொடுத்ததுலேருந்து தெரியும். இப்போ அந்த கலவையை கலக்க போகிறோம்.
மார்னிங். இப்போ வந்து தென்னை மரத்துக்கு உரம் கொடுக்கறத பற்றி இப்போ கொஞ்சம் பார்த்துடலாங்க. இது நம்ம பழனி ஏரியா சார் வந்து சங்கர் ஆய்க்குடி விவசாயிகளாக இருக்காங்க. இதில் வந்து தென்னை மரம் இப்போ இது வந்து மூன்றாவது நான்காவது நிலைகள் இருக்குதுங்க. இது அப்போ வந்து அக்ரி 82 ஒரு மரத்துக்கு 5 ml, agri humic 5 ml, agri mass ஒரு 5 ml, agri nanotech 5 gram. இது வந்து ஒரு மரத்துக்கு உண்டான 2 லிட்டர் தண்ணியில் அளவு. இப்போ வந்து நாங்கள் 100 மரத்துக்கு நாங்கள் கலக்கிறோங்க. 100 மரத்துக்குன்னா கிட்டத்தட்ட 200 லிட்டர், இது ஒரு பேரல் 200 லிட்டர் 100 மரத்துக்கு உண்டான அளவு இருக்குங்க. இப்போ இது எல்லாம் கலந்து இப்போ ஒவ்வொரு மரத்துக்கு 2 லிட்டர் விட போகிறோங்க.
நான் அக்ரி மாஸ் என்ன பண்ணும்?
அக்ரி மாஸ் வந்து பூ பாலை அதிகமாக வெடிக்குங்க.
ஓ.
மகரந்த சேர்க்கைக்கு அதிகமாக உதவி பண்ணும்.
உதவி பண்ணும்.
அதனால வந்து பூ பாலை அதிகமாக வர்றதுக்கு உண்டான செயலை அக்ரி மாஸ்.
அக்ரி மாஸ் பண்ணுது.
இது வந்து agri humic.
Humic.
Agri humic இது என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொரு மரத்துக்கு ஏற்கனவே உரம் கொடுத்துருப்பாங்க அல்லது மக்காத குப்பைகளை போட்டிருப்பாங்க, செடி சத்து அதில் பூரா மக்க வச்சு உடனடியாக மரத்துக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை இது செய்யும்.
கலக்கலங்க. அக்ரி ஹியூமிக் பண்ணுது.
அடுத்தது அக்ரி நானோ.
நானோடெக்.
இது வந்து 7 விதமான நுண்ணூட்டச்சத்து இருக்குங்க. கொடுக்கறதுனால மரம் வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, இலை எல்லாமே வந்து இதில் அதனால வந்து மிக சிறப்பாக வளர்ந்து நல்லா காய்ச்ச சைனிங் அண்ட் சேஃப் இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்படி
நல்லா கொடுக்கும். ஒரு கலக்கிறேங்க.
நல்லா வலுவலு.
அந்த ஏன் வேலை முதல்ல போட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ இதனால தரமானது எல்லாமே. இது வந்து அக்ரி 82 அரை லிட்டருங்க 100 மரத்துக்கு உண்டானது.
82. போதும். இதோட வேலைங்கண்ணா?
அக்ரி 82 என்ன பண்ணுங்கன்னா இது ஒரு ஆக்டிவேட்டர். இது வந்து அது ஒட்டும் பசை ஒட்டும் திரவம். இதுக்கு என்னன்னா மண்ணில் வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுட்டு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு 10 நாளைக்கு சேர்த்து தண்ணி விடாம இருந்தாலும் இதை வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கக்கூடிய வேலை அக்ரி
தக்க வச்சுட்டு. அக்ரி 82.
மூடி போட்டு இல்லைன்னா கையில் பிடிச்சி
இன்னும் கொஞ்சம் மோந்து.
ஒரு 3 மாதத்துக்கு தடவை விட்டுலாங்களா சார்?
இப்போ வந்துங்க ஏன்னா இது மண்ணு நம்ம வந்து கெமிக்கல் உரம் ஆல்ரெடி கொடுத்துட்டே இருக்கிறனால இது வந்து ஒரு 3 முறை வந்து 1.5 மாதத்துக்கு கொடுத்துருக்கு.
சரி. சரி.
3 முறை 1.5 1 40 நாள் 40 நாள் 40 நாள்.
சரி.
அடுத்தது வந்து 60 நாள் 60 நாள் 60 நாள் 3 முறை.
சரி.
அப்புறம் 90 நாள் 90 நாள் 3 முறை. அப்புறம் வந்து வருஷம்
ரெண்டு டைம் சரியாயிருங்க. மரம் செட் ஆச்சுன்னா நம்ம வருஷத்துக்கு 2 தடவை வச்சா போதும். மூணு. இப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஊற்றிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா ஊற்றுங்க. ஏகமாக ஊற்றுங்க. மரம் தெரியும். மரத்துக்கு 2 லிட்டர் வீதம் 100 மரத்துக்கான கலவை. ரைட்.